சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் ப. சிதம்பரம் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு இரத்த தான முகாம் மற்றும் 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி வடசென்னை கே. சவுந்தரராஜன் தலைமையில் தமிழ்நாடு Congress மருத்துவர் அணி மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் எஸ். சியாம் சாகர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை கோதண்டராமன் தெருவில் உள்ள ஸ்ரீமத் வெங்கட சுப்பானந்தா சுவாமிகள் ஜீவசமாதி மடத்தில் டாக்டர் Srinidhi Chidambaram சுவாமி தரிசனம் செய்து 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கினார். முன்னதாக thiruvotriyur நெடுஞ்சாலையில் நடைபெற்ற இரத்த தான முகாமினை டாக்டர் Srinidhi Chidambaram தொடங்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து இரத்த தானம் செய்தவர்களுக்கு ஊட்டச்சத்து பொருட்கள், சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. தமிழ்நாடு Congress கமிட்டி நிர்வாகிகள் துரைராஜ், மதரம்மா கனி, பாபு சுந்தரம், டாக்டர் முகமது ஃபாரூக், ஷாஜகான், கேப்டன் ராஜசேகர், முனுசாமி, வினோத் ராஜா, பாஸ்கர், அயோத்தி நாராயணன், மூர்த்தி, அப்துல் சமத், காசி, நாகூர், ரவி, சிவராஜ், சீனிவாசன், ஏழுமலை, முகேஷ் ஜெயின், லியாக்கத் தீனதயன், சித்திக், சாதிக், செல்வராஜ், காளிதாஸ், காஜா மைதீன் உட்பட மாவட்ட, பகுதி, சர்க்கிள் Congress நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பப்ளிக் நியூஸ் டிவி செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.